கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, isreal பாலஸ்தீன யுத்தமானது மிக முக்கியமான கட்டத்தை அடைந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய ஹாஸ்டேஜை ஹமாஸ்காரர்கள் கொன்றுவிட்டனர். இப்போது அந்த ஹமாஸ் சொல்லுது, இல்லை இல்லை, isreal தான் கொன்றுவிட்டனர் என்று. இது இஸ்ரேலில் மிகப்பெரிய எதிர்ப்பை உருவாக்கி இருக்கிறது. உள்ளூரிலே மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நெத்தனியாவிற்கு இது மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவர் மன்னிப்பு கேட்கிற அளவிற்கு இது கொண்டு போய் விட்டிருக்கிறது. இது அவர்கள் நாட்டிற்குள்ளே நடக்கிற பிரச்சனை என்று பார்த்தால் இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கின்றது. இந்த பணைய கைதிகளில் ஒருத்தர் அமெரிக்கன், அவரும் இறந்துட்டாரு. இப்போது இது அமெரிக்காவிலேயும் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிட்டது. இப்போ ஜோ பைடன் நேரடியாகவே இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ஒரு பிணைய கைதியை உங்களால் மீட்க முடியவில்லையா அப்படி என்று. ஏன் அப்படி என்று பார்த்தால் பிணைய கைதிகளை மீட்கிறதில் isreal மாதிரி கைதேர்ந்தவர்கள் உலகத்தில் யாருமே இல்லை என்று சொல்லலாம். அவர்கள் மீட்டு கொண்டு வருவதில் மேஜிக் கார்பெட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த ஆபரேஷன்ல இவங்கள மாதிரி கைதேர்ந்தவர்களை பார்க்கவே முடியாது. அவர்களோ இப்பொழுது தோல்வி அடைந்தது மாதிரியான ஒரு மாயை ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் இப்போது யோசிக்க தொடங்கிவிட்டது. இந்த மாதிரியான சூழல் தான் தற்போது அங்கே போய்கொண்டிருக்கிறது. இது என்னவாகும் என்று பார்த்தோமானால் நிச்சயமாக இந்த யுத்தம் நிற்கப் போவதில்லை. இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக isreal இன்னும் ஆக்ரோஷமாகத்தான் மோதப் போகிறது. உடனே isreal பயந்து இதையெல்லாமே நிறுத்தப் போறதில்லை. அமெரிக்காவும் இப்போது எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் தன்னோட நாட்டு பிரஜை ஒருத்தரை கொலை பண்ணதுக்கு அதுக்கான ஒரு பழிவாங்கல் நோக்கில் கண்டிப்பா ஏதாவது செய்யும். அதனால் இந்த யுத்தம் அடுத்த கட்டத்திற்கு போறதுக்கு சாதகமான காரியங்கள் தான் நிகழ்ந்திருக்கிறதே தவிர யுத்தமானது நிற்கும் இடத்திற்கு வரவில்லை. இடையில் சமாதானம் பேசுறோம், இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. இது அடுத்த கட்டத்திற்கு தான் போய்கொண்டே இருக்கிறது. இதற்கு அடுத்த மூவ் வரணும். isreal ரஷ்யா நெருங்கணும். அந்த மூவை நோக்கி தான் இது போக வேண்டும். இதை குறித்த மேலும் சில காரியங்களை நாம் அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.